Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிரண்டை ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஊறுகாய் மாதிரி தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இல்லை இட்லி தோசைக்கு சட்னி இல்லைன்னா இதை வச்சு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து பசி ஆகாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரண்டை அடிக்கடி கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி போன் ஹெல்த்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பிரண்டை ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா இது மாதக்கணக்கான கூட கெடாது, நல்லாயிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சூப்பரான பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப் அளவுக்கு நமக்கு பிரண்டை தேவை. பிரண்டையை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போதும் க்ளீன் பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி இந்த நாரை எடுத்துடலாம். நாலு சைடுமே நார் எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சு பிரண்டையாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு தொண்டை அரிக்காமல் இருக்கும். இது மாதிரியே எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பிரண்டை ஊறுகாய்க்கு என்னென்ன வேணும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு க்ளீன் பண்ண பிரண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கழுவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து பெரிய வெங்காயத்துலேயே குட்டி குட்டி வெங்காயம் வரும்ல, அந்த மாதிரி வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள் ஒரு கப்பு. அப்புறம் ஒரு மூணு கட்டை பூண்டு இந்த மாதிரி உளிச்சு வச்சுருக்கிறேன். நாட்டு பூண்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வெல்லம், இல்லைனா நாட்டு சர்க்கரை எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு பெருங்காயம். இது போக நல்லெண்ணெயும் கல் உப்பும் வேணும். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பிரண்டையை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் பிரண்டையை சேர்த்திக்கலாம். இந்த பிரண்டையை நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது நல்லா வதங்கி வரத்துக்கு. இது வந்து நல்லா வதக்கிக்கணும், இல்லைன்னா வந்து தொண்டையை அரிக்கும். பிரண்டை நல்லா சுருண்டு வதங்கிச்சு பாருங்கள், நிறம் மாறிடுச்சு, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும் பிரண்டையை. இப்போ இந்த பிரண்டையை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பிரண்டை வதக்கின எண்ணெயே இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதுலேயே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா செவக்க வதக்கிக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் சேர்த்து இதோட வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா செவந்து வதங்கணும், அது வரைக்கும் இதை வந்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, லேசாக செவந்து வதங்கிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை வதக்கணும்ல, அதை வந்து போட்டிருக்கேன். கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த பிரண்டையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே அது வந்து நல்லா அரைப்பட்டுரும். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பிரண்டை வெங்காயம் பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மிளகாத்தூள் இருக்குல்ல, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதை சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டு இது வந்து நல்லா வெந்து வரணும். இந்த புளியெல்லாம் நல்லா வெந்து சுண்டி எண்ணெய் தெளியணும். அது வரைக்கும் அதை வந்துட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து பிடிச்சிக்கும். எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்ததுன்னா எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இது ரெடியாகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷமும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், லேசாக அந்த எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்குது. விடாமல் கிளறி விடணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிரும். கீழே பிடிச்சிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ லேசாக எண்ணெய் பிரிஞ்சிச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெல்லமும் பெருங்காயமும் சேர்த்திக்கலாம். இதையும் இதோட சேர்த்தி கலந்து விடுங்க. உங்களுக்கு இனிப்பாக இருந்தால் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்தி போடலாம் வெல்லம். இல்லை உங்களுக்கு இனிப்பே பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். ஆனால் போட்டிங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது இப்படியே கிளறி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் ஓரத்தில் வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிக்குது. வேக வேக பார்த்திங்கன்னா கலரே வந்து ஒரு மாதிரி அழகாக நல்லா டார்க்காக ஆகிடும். நாங்கள் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னா கீழே எல்லாம் பிடிக்காம இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி சுருண்டு வரும். நல்ல ஒரு கிளாஸியான ஒரு டெக்ஸ்சரில் இந்த மாதிரி வரும். அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஆற ஆற இந்த எண்ணெய் வந்து இன்னுமே வெளியில் ஊஸ் அவுட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா இது வந்துட்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட கெடாது, அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.